வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாட்டின் சொத்துக்களை சூறையாடியவர்கள் மக்கள் அல்ல, ராஜபக்ச குடும்பம். பாகிஸ்தானியர்களால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இலங்கையர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் நேபாளம் போலீசார் தெரிவித்தனர். பாலஸ்தீனம் ரபா நகரில் தரைவழி தாக்குதலுக்கான நேரம் நிர்ணயம் இஸ்ரேல் பிரதமர். பலஸ்தீனர்களின் இனப்படுகொலைக்கு ஜேர்மனி உதவுவதாக சர்வதேச நீதிமன்றத்தில் நிக்கரகுவா வழக்கு தொடுத்துள்ளது. பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கம் பாதுகாப்பினை பலப்படுத்தும் முனைப்புகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மொசாம்பிக்கில் படகு மூழ்கி தொண்ணூறு பேர் பலி. தென்சீன கடல் பகுதியில் நான்கு நாடுகளின் கடற்படை கூட்டுப்பயிற்சி, கடல் பாதுகாப்பு மற்றும் தகவல் பரிமாற்றத்தை வலுப்படுத்த நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். நாட்டின் சொத்துக்களை சூறையாடியவர்கள் மக்கள் அல்ல, ராஜபக்ச குடும்பம். இந்த நாட்டின் சொத்துக்களை கொள்ளையடித்து பங்குரோத்து நிலைமைக்கு தள்ளியவர்கள் ராஜபக்ச குடும்பத்தினரே அன்றி பொதுமக்கள் அல்ல என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா குற்றம் சாட்டுகிறார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றின் போது அவர் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை இலங்கையின் அதிஉயர் நீதிமன்றம் கூட உறுதிப்படுத்தியுள்ளது. ஒருமுறை தோல்வியடைந்த இக்குடும்பத்தை எமது மக்கள் அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் வாக்களித்து தெரிவு செய்தனர் எனவும் அவர் கூறியுள்ளார். பாகிஸ்தானிய பிரஜைகள் நால்வரால் பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த இலங்கையர்கள் குறித்த விவரங்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி குறித்த நான்கு இலங்கையர்களையும் நேபாளத்துக்கு அழைத்து சென்று அவர்களை பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்த நான்கு பாகிஸ்தானிகளும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் பணைய கைதிகளாக வைத்திருந்த நான்கு இலங்கையர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் நேபாள போலீசார் தெரிவித்தனர். கனடா, ருமேனியா, கிரீஸ் ஆகிய நாடுகளில் தொழில் பெற்றுத் தருவதாக கூறி இந்த இலங்கையர்களை நேபாளத்துக்கு அழைத்து சென்று விடுதியில் தங்க வைத்து அவர்களது கடவுச்சீட்டுகளை பாகிஸ்தான் பிரஜைகள் எடுத்து சென்றுள்ளதாக நேபாளம் போலீசார் தெரிவித்தனர். நான்கு இலங்கையர்களும் இலங்கையில் உள்ள அவர்களது குடும்பத்தினரை தொடர்பு கொள்ள அனுமதிக்காமல் மிரட்டி சித்திரவதை செய்து அந்த நான்கு பாகிஸ்தானிகளும் இலங்கையர்களிடம் பணம் பறிக்க முயன்றதாக நேபாளம் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பலஸ்தீனர்கள் தஞ்சம் புகுந்துள்ள காசா கரையின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள ரபா நகரில் தரைவழி தாக்குதலுக்கான நேரம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் இத்தகவல்களை வெளியிட்டுள்ளன. குறித்த குடியிருப்பு பகுதியில் சுமார் ஒன்று தசம் அஞ்சு மில்லியன் பலஸ்தீனர்கள் வாழ்கின்றனர் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஐநாவில் பாலஸ்தீனத்துக்கு முழு உறுப்பு அந்தஸ்து வழங்கப்படுவது தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபை இம்மாதம் பரிசீலனை செய்யும் என ஐக்கிய நாடுகள் சபையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பின்னர் இஸ்ரேல் மீதான ஈரானின் பதிலடி தாக்குதல் பிராந்திய பினாமி படைகளால் நடத்தப்படலாம் என்று அமெரிக்க உளவுத்துறையை நன்கு அறிந்தவர்கள் சிஎன்எனுக்கு தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்குவதன் மூலம் பலஸ்தீனர்களின் இனப்படுகொலைக்கு ஜேர்மனி உதவுவதாக குற்றம் சுமத்தி சர்வதேச நீதிமன்றத்தில் நிக்கரகுவா வழக்கு தொடுத்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் மற்றும் ஏனைய உதவிகளை வழங்குவதை நிறுத்துமாறு ஜேர்மனிக்கு உத்தரவிட வேண்டும் என நிக்கரகுவா கோரியுள்ளது. நெதர்லாந்தின் ஹேக் நகரிலுள்ள சர்வதேச நீதிமன்றத்தில் இவ்வழக்கு இன்று திங்கட்கிழமை விசாரணைக்கு வந்தது. ஒருபுறம் பலஸ்தீன சிறார்கள், பெண்கள், ஆண்களுக்கு வான்வழி விநியோகம் உட்பட மனிதாபிமான உதவிகளை வழங்கிக் கொண்டே மறுபுறம் அவர்களை கொல்வதற்கான ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு ஜேர்மனி வழங்குகிறது என நிக்கரகுவா சட்டத்தரணி ஜோனியல் முவெல்லர் நீதிமன்றத்தில் கூறினார். இனப்படுகொலைக்கு இந்த ஆயுதங்களை இஸ்ரேல் பயன்படுத்துவதற்கான ஆபத்துள்ளது என்பதை ஜேர்மனி அறிந்துள்ளது என மற்றுமொரு சட்டத்தரணி அலைன் பெலட் கூறினார். ஜேர்மனி சர்வதேச நீதிமன்றத்தில் நாளை தனது வாதத்தை முன்வைக்க உள்ளது. பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான அரசாங்கம் பாதுகாப்பினை பலப்படுத்தும் முனைப்புகளில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் ஓர் கட்டமாக அவுகுஸ் அமைப்பில் இணைந்து கொள்வது குறித்து கனடா கவனம் செலுத்தி வருவதாக பிரதமர் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். அகுஸ் அமைப்பு ஆஸ்திரேலியா, பிரித்தானியா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய ஓர் கூட்டணியாகும். அணுசக்தி கொண்ட நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கும் நோக்கில் இந்த கூட்டணி நிறுவப்பட்டது. முதற்கட்டத்தில் ஆஸ்திரேலியா, பிரித்தானியா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் மட்டுமே இணைந்து கொண்டிருந்தன. இந்த நிலையில் குறித்த அமைப்பில் இணைந்து கொள்வதற்கான சாத்தியப்பாடுகளை ஆராய்ந்து வருவதாக பிரதமர் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பினை பலப்படுத்தும் நோக்கில் இவ்வாறு கூட்டணியில் இணைந்து கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது.
மொசாம்பிக் வடக்கு கடற்கரைக்கு அப்பால் படகு மூழ்கி தொன்னூறுக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்திருப்பதாக உள்ளூர் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சுமார் நூற்றி முப்பது பேர் இருந்ததாக நம்பப்படும் அந்த படகில் ஐவர் மீட்கப்பட்டதாக நம்புலா மாகாண அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் வாந்தி பேதி நோய் பரவலை அடுத்து தப்பிச் சென்றவர்கள் என்று நம்புலா மாகாண செயலாளர் ஜமீன் நெடோ தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களில் பலர் சிறுவர்களும் இருப்பதாக அங்கு குறிப்பிட்டார். அதிகம் பேரை ஏற்றியிருந்தும் மற்றும் அதிகம் பேரை ஏற்றி செல்வதற்கு பொருத்தமற்றதாக இருந்ததால் அந்த படகு மூழ்கியுள்ளது என்று டெடோ தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு ஜனவரி தொடக்கம் தெற்கு ஆப்பிரிக்காவில் பரவி வரும் வாந்திபேதி நோயில் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதியாக நம்புலா மாகாணம் உள்ளது. தற்போது ஏற்பட்டிருக்கும் இந்த பாதிப்பு இருபத்தைந்து ஆண்டுகளில் மிக மோசமானது என்று யுனிசெப் குறிப்பிட்டுள்ளது. தென்சீன பகுதியில் ஜப்பான், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய நான்கு நாடுகளின் கடற்படை கூட்டு பயிற்சியில் ஈடுபட்டனர். அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளின் பாதுகாப்பு தலைவர்கள் சட்டத்தின் ஆட்சியை பாதுகாப்பதற்காகவும் கடல் வழியாக பயணம் செய்வதற்கு பறக்கும் உரிமையை நிலைநிறுத்துவதற்கும் கடலில் கூட்டு பயிற்சிகளை நடத்துவதாக அறிவித்தனர். ஒரு முக்கிய கப்பல் பாதையான தென்சீன கடல் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளான சீனா நீண்டகால நிலப்பிரதேச கருத்துக்களை கொண்டுள்ளது. குறிப்பாக பிலிப்பைன்சுடன் கடந்த ஆண்டு மோதல்கள் வெடித்துள்ளன. ஆதரவை வெளிப்படுத்தும் வகையில் அமெரிக்கா பிலிப்பைன்சுடன் இணைந்து ரோந்து பணிகளை மேற்கொண்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளின் கடற்படை பயிற்சிகளுக்கு சீனா வெளிப்படையான பதில் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் ரோந்து பணிகளை ஏற்பாடு செய்துள்ளதாகவும் தென்சீன கடலை சீர்குலைக்கும் நடவடிக்கைகள், ஹாட்ஸ்பாட்களை உருவாக்கும் அனைத்து இராணுவ நடவடிக்கைகளும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாகவும் கூறியது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.